You are வாட்சிங் Kavithai Ganesan channel. Kavithai Ganesan தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இன்னைக்கு ரெண்டு விழா, ஒன்று கண்ணதாசனுடைய தொண்ணூத்தெட்டாவது பிறந்த நாள் விழா, இன்னொன்று அடியேன் எழுதிய பூவுக்குள் புதையல் நூல் வெளியீட்டு விழா. இங்க பாருங்க, நதியை இணைக்கிறேன் நதியை இணைக்கிறேன் அரசாங்கம் சொல்லிட்டு இருக்குது. நான் பாண்டிச்சேரியை கடலூரை இணைக்கிறேன். இதுக்கு எனக்கு நன்றி சொல்லணும்ல, கேட்டிருப்பாங்க. பாண்டிச்சேரியிலிருந்து இந்த இரண்டு அன்பர்கள், சாதாரண ரெண்டு அன்பர்கள் வந்திருக்காங்க. ருக்கு கோபிநாத் பின்னாடி இருக்காரு. அவர் வந்து குமாரகிருஷ்ணன் பேரு, என்னுடைய ரொம்ப நீண்ட கால நண்பர், பத்திரிகை ஆசிரியர், எழுத்தாளர். இப்ப அனிச்சங்கிற மின்னிதழ் நடத்திட்டு இருக்காரு. அப்ப பாண்டி ஸ்டேட்டுக்காரர். அது மட்டுமா, நீங்கள்லாம் பண்ருட்டிக்காரர். ஆக எல்லாரையும் இணைந்து தான் அந்த நிகழ்ச்சி நடத்துறோம். உண்மையிலே இப்ப நிகழ்ச்சி தொடங்க போகிறது. நம்ம ருக்கு கோபிநாத் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம்.
கடலுடுத்த நிலமடந்து எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடனால் திருநாடும் தக்க சிறு திரை நுதலும் தரிசனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் என்ப முற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனுக்கே தமிழனுக்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
விழா நாயகர், விழாக்களுடைய நாயகரும் இவங்க தான். கடல் பேர் வச்சதாலோ என்னவோ கடல் அலைகள் போல ஓயாமல் வந்து உழைச்சிக்கினே எப்ப பார்த்தாலும் சுறுசுறுப்பா இருப்பார். அவர் பார்த்தாலே நம்மளுக்கு உற்சாகம் தொற்றிக் கொள்ளும். அவரை சந்தித்து போனால் நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். எண்பது வயதுகள் தாண்டி இந்த தமிழ் சமூகத்திற்காக ஒரு மனிதன், ஒற்றை மனிதன், தனி மனித இராணுவமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்றால் அவர் பார்த்து நான் வியந்து போவேன். அடிக்கடி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களோட பேசக்குள்ள அவரை பத்தி நாங்கள் பேசுவோம். அவருடைய ஓயாத உழைப்பையும் தமிழ் பணியும் பேசுவோம். அவர் வந்து இவர் தலைவர் கலைஞர் அவர்கள் எப்ப பார்த்தாலும் பேசப்படும் பொருளா இருப்பார். அதை போல Cuddalore மாவட்டத்தில் ஐயா கடல் நாகராஜன் விமர்சிக்கப்பட்டாலும் கடல் நாகராஜன், அன்பால் நேசிக்கப்பட்டாலும் கடல் நாகராஜன், அவரை வெறுத்தாலும் கடல் நாகராஜன். இப்படி கடலூர் மாவட்டத்தினுடைய பேசுபடும் பொருளாக இன்னைக்கும் அந்த களங்கள்ல முன்கள பணியாளராக அவர் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவரு தமிழை எடுத்துக்கிட்டு மாணவர்கள்ட்ட போறார். மாணவர்களுக்கு பெரிய பெரிய தலைவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய தியாகம், அவருடைய உழைப்பு, அவருடைய சாதனைகளை எல்லாம் எடுத்து சொல்லி அவங்களுக்கு கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, பல்வேறு வகையான போட்டிகள்லாம் நடத்தி பரிசுகள் தந்து அவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார். இது ஒரு பெரிய ஒரு முப்பது ஆண்டு காலமாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதோட இது இந்த ஒரு சாதனைக்காகவே அவருக்கு வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய விருது வந்து அவருக்கு தரணும். எல்லா விருதுகளை விட அவர் நம்முடைய இதயத்தில் நாம் கொடுக்கிற அன்பு என்ற விருது மிகப்பெரியது. அந்த அன்புக்கு சொந்தக்காரர் அவர். நூறு ஆண்டை தாண்டியும் அவருடைய தமிழ் பணி தொடர வேண்டும். வாழ்த்துகிறோம்.
உங்கள் வாழ்த்துக்கும் பாராட்டுக்கும் நன்றி. இராசா வேலுமணி வாங்க.
அன்னை தமிழிற்கும் அவையோர்க்கும் அன்பிற்கினிய அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். கடலலை கால்களில் முத்தமிடும் தனிக்கலை சப்த
நடத்தி முடிப்பார்கள். நூலகத்திலும் பயிலகத்திலும் அங்கங்கும் அந்த சுந்தர சூரியனாய் என்றைக்கும் உதித்துக் கொண்டிருக்கிற, தகதகவென உதித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய வணக்கத்திற்கினிய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள், தந்தை பெரியாரினுடைய வாரிசாய் எங்கள் முன்னால் வலம் வந்து கொண்டிருக்கிறவர்கள். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகு தொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார், அவர்தான் பெரியார் என்றார். நாங்கள் பெரியாரை பார்க்கவில்லை, நாங்கள் வடிவில் எங்களுடைய புகழேந்தி ஐயா அவர்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர் வழியில் நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். கடல் இருந்தால் அங்கு ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கும். எங்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்கம் எங்களுடைய வணக்கத்திற்கினிய ஐயா புகழேந்தி ஐயா அவர்கள் தான். எங்களுடைய கடலூரை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடுங்காலமாக, இன்று நேற்றல்ல, அவர் ஒரு மூன்று தலைமுறைக்கு முன்னால் இருந்து இந்த கடலூரிலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஐயா அவருடைய அன்பு தந்தையார் அவர்கள் கடலூரில் இருந்த ஒரே ஒரு வழக்கறிஞர், கழகத்திற்கு கிடைச்ச ஒரே வழக்கறிஞர். அண்ணாவை ஜாமீனில் எடுக்க வேண்டும் என்றாலும், அவருடைய மதியழகனை எடுக்க வேண்டும் என்றாலும், அன்பழகனை எடுக்க வேண்டும் என்றாலும் எம்ஏ படித்திருந்தார்கள் தவிர, ஆனால் சட்டம் படித்திருந்த ஒரே குடும்பம் எங்களுடைய அண்ணாருடைய குடும்பம் தான். இன்றைக்கு சட்டசபையில் எத்தனை பேர் வேணாலும் போனார், ஆனால் அன்றைக்கே சட்டத்தை படித்திருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர். எல்லாரும் ஜாமீனில் எடுக்க வேண்டும் என்றால் அவரால் எடுக்க வேண்டும். அப்படியெல்லாம் இந்த கழகத்தை வளர்த்தவர்கள் இன்றைக்கு எங்களை எல்லாம் அழைத்தவர்கள். அவருடைய அன்பிற்கு பாத்திரமாய் எப்படி கடல் மீது சயனித்திருக்கிற நாகராஜன் அவர் எப்பொழுதுமே நம்முடைய ஐயாவுடைய இதயத்தில் தான் சயனித்திருப்பார். கடல் நாகராஜன் சாருடைய எப்போது பேசினாலும் எனக்குன்னு கடலூர்ல ஒருத்தர் இருக்காருங்க, யார் வந்தாலும் வரலாம் பரவாயில்லைங்க, எங்க புகழேந்தி ஐயா இருக்காரு, அது ஒருத்தர் போதுங்க எங்களுக்குன்னு எப்போதுமே ஒரு நீண்ட அன்பை வைத்திருப்பார். அன்பிற்கினியவர்களே, பாரதியார் எப்படி பாரதிதாசனை வளர்த்தாரோ அதை போலவே எங்களுடைய வணக்கத்திற்கினிய எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி அவர்கள் நம்முடைய அதற்கு பிரதிபலனாகவோ என்னவோ அவர்களுடைய பாரதியாரை போல எங்கள் கடலூரில் வலம் வந்து கொண்டிருக்கிற கடல் நாகராஜன் ஐயா அவர்களை அவருடைய அன்பிற்கினியவராய் அவருடைய இல்லத்தில் எப்பொழுதும் அழைத்து அவருக்கு தமிழ் உணர்வையும் தமிழ் உற்சாகத்தையும் தமிழ் பணியையும் மாற்றி.
நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருக்கு நம்ம நீதி ஐயா அவர்கள் இந்த பொன்னாடி அணிவித்து கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.
நம்முடைய கடல் நாகராசனார் உள்ளிட்ட அவையை வணங்கி மகிழ்கிறேன். இங்கே நான் நுழைந்த உடனேயே அன்பிற்கினிய ஐயா கடல் நாகராசனார் ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்னு கேட்டார். அவர் என்னை அழைப்புதலில் போடுவதற்கு முன்பாகவே நான் சொன்னேன், முப்பால் இலக்கிய தொடக்க விழா என்று ஒன்று புதுச்சேரியிலே துவங்குகிறார்கள், அதிலே சிறப்பு அழைப்பாளராக நான் பங்கேற்று ஆறரையிலிருந்து ஏழு மணி ஆகிவிடும், அப்படி இருந்தால் பரவாயில்லையா என்று கேட்டேன். சரி, நீங்கள் ஏழு மணிக்கு வந்தாலும் பரவாயில்லை என்று சொன்னார்கள். இது ஒரு கவியரசு கண்ணதாசனுடைய பிறந்த நாள் விழா என்பதால் இவர்கள் கேட்டவுடன் எனக்கு ஒரு சம்பவம் நினைவிற்கு வருகிறது. அன்றுக்கினிய ஐயா, எங்கள் புதுச்சேரியை சேர்ந்த ஐயா எழுத்தாளர் ராமகிருஷ்ணன் ஐயா ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். ஒரு முறை புதுச்சேரி கம்பன் கலையரங்கத்திலே கம்பன் விழா நடந்தது. அந்த கம்பன் விழாவிலே தமிழ் ஆளுமைகள் எல்லாம் கலந்து கொண்டு பேசுவது வழக்கம். திருக்குறள் முனுசாமி போன்றவர்கள், குறிப்பாக குன்றக்குடி அடிகளார் என்று மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய அந்த நிகழ்விலே கவியரசு கண்ணதாசன் தலைமையிலே ஒரு கவியரங்கம். அந்த எப்பொழுதுமே புதுச்சேரியிலே ஒன்பது மணி என்றால் ஒன்பது மணிக்கு இன்று வரை ஐம்பத்தி ஏழாவது வருடமாக அந்த கம்பன் விழா நடைபெற்று வருகிறது. ஐயாவுக்கு தெரியும். அது முதலமைச்சர் வந்தாலும் சரி, முதலமைச்சர் வரலனாலும் சரி, அமைச்சர் வந்தாலும் சரி, வந்துருவாங்க. இதுதான் விதி, எழுதப்படாத விதி.
ஒன்பது மணி இருந்தால் கம்பன் புகழ் வாழ்க என்று தொடங்கி விடுவார்கள். கம்பனுக்கும் நான் கூட கம்பன் விழாவுக்கு போவேன் என்று சொன்னால் கம்பனுடைய கருத்துக்களை இருந்து அப்பா சொல்லி, கம்பனுக்கும் எங்களுக்கும் வேறுபாடு உண்டு, ஆனால் கம்பனுடைய கவித்துவத்தில் இருக்கக்கூடிய கலை ரசனையை கேட்டு வா, அந்த தமிழை ரசி என்று என்னுடைய தந்தையார் அவர்கள் என்னை சொல்லி நீ போய் வா, நான் வரவில்லை என்று என்னை அனுப்புவார்கள். அப்படிப்பட்ட அந்த கம்பன் விழாவிலே இலக்கிய அந்த ரசனையை அனுபவிப்பதற்காக நான் போவது வழக்கம். அப்படிப்பட்ட ஒரு விழாவிலே கண்ணதாசன் உங்களுக்கு தெரியும், புதுச்சேரி ஐயா சொன்னது போல அது இன்றைக்கு மதுச்சேரியாய் இருந்தாலும் கூட அது பாரதி பாரதிதாசனை தாங்கி இருப்பதால் நாங்கள் கொஞ்சம் பெருமை அடைகிறோம். அந்த நிகழ்ச்சியிலே கவியரசு கண்ணதாசன் தலைமை. இதை ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், கண்ணதாசன் பிறந்த நாள் விழா என்பதால் அதை குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்பதால். நிகழ்ச்சி துவங்கிவிட்டது, கண்ணதாசன் வரவில்லை. அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கம்பவாணர் புலவர் அருணகிரி அவர் அல்லோலப்படுகிறார். ஒரு வழியாக உங்களுக்கு தெரியும், மது உண்ட மயக்கத்தில் வண்டு போல அவர் தன்னுடைய விடுதியிலே படுத்து கிடக்கிறார் கவியரசர் என்ற கேள்வி என்ற செய்தி காதுக்கு வருகிறது. உடனே அவரை உடனடியாக அழைத்து வர சொல்லி